வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னா, குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே உண்டான ஒரு பரிகார திருஷ் திருஷ்டி முறை, திருஷ்டி கழிக்கும் முறை அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே திருஷ்டின்றது வந்து பெரிய நம்பிக்கை இருக்குது. Ninety nine percent of the பீப்புளுக்கு. இப்போ ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போனோம் நம்ம, அப்போ வந்து திருஷ்டி வந்துடுச்சு எனக்கு அப்படின்னாங்க. ஒரு சிலர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு போனால் எனக்கு திருஷ்டி வந்துடும், எனக்கு உடம்பெல்லாம் வலி வந்துடும் அப்படின்வாங்க. ஒரு சிலர் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு போனால் எனக்கு வந்து திருஷ்டி வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரகரகமான திருஷ்டின்றது வந்து ஏதாவது ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு போனாலே எனக்கு வெளியில் பார்க்குறவங்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா திருஷ்டி வந்துடும், உடம்பு கை கால்லாம் வலி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி குழந்தைங்களுக்கும் வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அழகாக இருக்குது குழந்த, சுட்டியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் திருஷ்டி வந்துடுச்சு என் குழந்தைக்கு அப்படின்வாங்க. அது குழந்தைங்கள ஏதாவது சரியாக சாப்பிடலை, சரியாக ஓடி ஆடி விளையாடலைன்னா உடனே நெக்ஸ்ட்டு சொல்கிறது வந்து திருஷ்டி வந்துடுச்சு அப்படின்றது தான். இப்போ திருஷ்டிக்கு உண்டான ஒரு சின்ன விஷயந்தான் இது. இது எல்லோரும் ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். திருஷ்டி பரிகாரம் இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களும் செஞ்சுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் செய்து செய்யத்தகுந்த ஒரு சின்ன விஷயம், ஈஸியாக செஞ்சுக்கக்கூடிய விஷயம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அரிசியை வந்து நல்லா ஊற, பச்சரிசியை வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. எவ்வளோன்னா ஒரு அளவுக்கு எடுத்துக்கலாம், ஒரு கிளாஸ் ஒரு டம்ளரோ அந்த மாதிரி நம்ம இஷ்டம் தான். அது எடுத்துக்கிட்டு ஊற வச்சுட்டு இதை வந்து நல்லா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஊறு நல்லா ஊறினதுக்கப்புறமா மிக்சரை போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி பால் எடுத்துக்கோங்க. அதை துணியில் போட்டு பிழிஞ்சிங்கன்னா பால் வரும். அந்த பாலில் என்ன பண்ணணும்னா, ஒரு காடா துணி, பியூர் காட்டன் துணி வேணும். பியூர் காட்டனாக இருக்கணும், கொஞ்சம் கூட பாலிஸ்டர் மிக்ஸாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பியூர் காட்டன் ஒரு ரிப்பன் மாதிரி வெட்டிக்கோங்க. அதை வெட்டிக்கிட்டு அந்த பாலில் முக்கி முக்கி நல்லா முக்கி வச்சு எடுத்து காய போட்டுருங்க. எத்தனை வந்தாலும் பரவாயில்ல, இதை வச்சு காய போட்டுருங்க. ஒரு ரெண்டோ மூணோ வச்சுக்கோங்களேன், ஒரு ரிப்பன் மாதிரி அதை வந்து காய போடுங்க. திரும்பி நல்லா காஞ்சிரும் இல்லையா, அது அப்படியே ஒரு வெரைட்டி மாதிரி வந்துடும். அது அது வந்து ஏன்னா அரிசி பாலில் நம்ம காய வைக்கிறோம், அது அந்த மாதிரி ஒரு வெரைட்டி மாதிரி வர வரன்னு இருக்கும். அது திரும்பி நெக்ஸ்ட் டே திரும்பி அதே மாதிரி அரிசி பாலில் முக்கி திரும்பி காய போடணும். இதே மாதிரி எத்தனை வாட்டி பண்ணணும்னா நைன் டேஸ்க்கு வந்து அரிசி பாலில் இந்த காடை துணியை வந்து ரிப்பன் மாதிரி வெட்டிக்கிட்டு துணியை வந்து நனைச்சி நல்லா முக்கி நனைச்சிக்க வச்சுட்டு எடுத்து காய வைக்கணும். அப்படியே வட வட வடன்னு இருக்கும் அது நமக்கு.
நைன் டேஸ்க்கு அப்புறமா நைன் டேஸ்க்கு அப்புறமா அந்த மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணணும் இதை அப்படின்னீங்கன்னா, வசம்பு இருக்கு இல்லையா, வசம்பு ஒரு நல்லா லாங்கான நல்லா நீளமாக இருக்கிற வசம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த வசம்பில் வந்து இந்த துணியை, இந்த கடை துணியை அரிசி பாலில் ஊற வச்சு காய வச்சது இருக்குல்ல, இதை வந்து நல்லா சுற்றிடுங்க. அதில் நல்லா சுற்றிட்டு அதை வந்து நம்ம பசு நெய் பசு நெய்யில் வந்து விளக்கு எரிய வச்சு அந்த விளக்குல வந்து இதை வந்து சுடணும். வெறும் நம்ம வசம்பு சுடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இப்போ அரிசி பால் துணியில் சுற்றி இந்த வந்து இதை வந்து அந்த விளக்குல சுடணும். எந்த விளக்குல? அது பசுமாட்டு நெய் விளக்கில். ஒரு அகல் விளக்குன்னா இருக்கலாம், இல்லை காமாட்சி அம்மன், எந்த விளக்குனாலும் பசுமாட்டு நெய்யாக இருக்கணும். அது அது ஏற்றி திரி ஏற்றிட்டு அந்த விளக்கில் வந்து இதை வந்து அப்படியே சுடணும். நம்ம சுட்டு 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 அந்த கருப்பாக விழும் இல்லைங்களா, கருமையாக சுட்டு சுட சுட கருமையாக விழ கொஞ்சம் கொஞ்சமாக கீழே விழும். அது எல்லாத்தையும் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அந்த கருமையாக விழக்கூடிய க அது என்ன சொல்லுவாங்க, சாம்பல் மாதிரி கருமையாக விழும் இல்லையா, அதை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் பசு நெய்யை விட்டு கலக்கி கலக்கி அப்பப்போ வேணால் கலக்கிக்கலாம். அந்த கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இல்லை கலந்தும் வச்சுக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். கலந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும் பசு நெய்யை. இல்லைன்னா இது ட்ரை பவுடராக வச்சுக்கிட்டு நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பசு நெய்யில் பசு நெய் நல்லா சூடு பண்ணி அந்த நெய்யில் வந்து கொஞ்சமாக இதை விட்டு கரைச்சி கரைச்சி என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உச்சந்தலையில் எங்கே வைக்கணும், உச்சந்தலையில், நெத்தியில், கன்னத்தில், இவ்வளோ தான். குழந்தைங்களுக்கெல்லாம் காலில் வந்து திருஷ்டி போட்டு வைப்பாங்க. இது வந்து அரிசி பாலில் பண்ணுறதுனால நம்ம வந்து காலில் மட்டும் வைக்கக்கூடாது, குழந்தையா இருந்தாலும் காலில் மட்டும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு சித்தகுரு. ஸோ அப்போ வந்து இது எவ்வளோ ஈஸியான முறையில் திருஷ்டி பரிகாரம் போகிறதுக்கு. பெண்கள்னால் பெண்கள்னாலும் ஆண்கள்னாலும் கொஞ்சம் கருமையாக வரும் இல்லையா, அதை எடுத்து பொட்டு மாதிரி வச்சுக்கலாம் கீழே. அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்குன்னா கன்னத்தில் வச்சு விடலாம், உச்சந்தலையில் வச்சுக்கலாம். நம்ம கூட வந்து உச்சந்தலையில் பெரியவங்க ஜென்ஸு எல்லாருமே வந்து உச்சந்தலையில் வச்சுக்கலாம். உச்சந்தலையில் வச்சுக்கிறது, நெத்தியில் வச்சுக்கிறது, கன்னத்தில் வச்சுக்கிறது, மூணும் மூணும் டெய்லி செய்யறது மூலமாக திருஷ்டி வருது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து திருஷ்டி பரிகாரமாக இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த விதமான திருஷ்டியும் நம்மளுக்கு வராமல் நம்மளை வந்து ஒரு ஷீல்டு போட்டு பாதுகாக்கிற மாதிரியான ஒரு மை இது. திருஷ்டி ஷீல்டுன்னு சொல்லலாம். இதை நம்ம பா கேட்டிங்கன்னா திருஷ்டி ஷீல்டுன்னு கூட சொல்லலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது வந்து செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி திருஷ்டி வரும்னு சொல்கிறவங்க எல்லாமே இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த அந்த டிஃப்ரென்ஸ் வந்து. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.